நடவடிக்கை இல்ல. இப்ப நீ எந்த முகத்தை வச்சு என்ன கேப்ப? நீ ஐக்கிய நாடு சபை போனுச்சு, அவர் அதான் கேட்டாரு, நீங்க எங்களை அங்கீகரிக்கவே இல்லையே, நாங்க தான் ஒரு நாடே இல்லையே, எங்களுக்கு தான் எந்த உதவியும் செய்யக்கூடாதுன்னு பொருளாதார தடை போட்டிருக்கிறீங்களே, எந்த விமானம் அங்க போகாது, இந்த 3 நாட்டை தவிர உலகத்துடைய எந்த நாடும் போகாது. அந்த விமான கடத்தல் நேரத்தில் கூட இவங்க நேரடியாக போக முடியல, பாகிஸ்தானை வச்சுதான் போக முடிஞ்சுச்சு. அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலைமை வரும் பொழுது அவனுக்கு ஆத்திரத்துல என்ன பண்றான், ஆத்திரத்துக்கு கூட்டப்பட்டிருக்கான். ஆத்திரத்துல இப்படி பண்ணணும்னு சொன்னா இது என்னன்னு எல்லாரும் கேட்பாங்க, இதுக்காக வேண்டி அவன் பண்ணிருக்கான், அதுக்கு இதை பண்ணிருக்க வேண்டியது இல்லை. இதனால ஒரு இடைவெளி ஏற்பட்டிருக்கு, இதனால ஒரு கசப்பு இருக்குது. அவனுடைய நியாயங்கள் யாருக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. இது தவிர்த்திருக்கலாம். ஆனால் அவன் தள்ளப்பட்டிருக்கான் அந்த மாதிரி. அது நீங்க விளைவிக்கிறன்னு இதையும் தவிர்த்திருக்கணும். ஒரு விஷயத்தை நாங்க அடி சொல்ல முடியும், அங்க உள்ள இந்துக்களுக்கோ அங்க உள்ள சீக்கியர்களுக்கோ எந்த ஒரு இது வரைக்குங்க நம்ம நாட்டு பத்திரிகைகள்ல ஆப்கான்ல கலவரத்துல 50 இந்துக்கள் சாவு, ஆப்கான் கலவரத்துல 15 சீக்கியர்கள் கொலைன்னு ஒரு செய்தி வந்திருக்கா? இந்தியாவில் வந்திருக்குது, பாகிஸ்தான்ல வந்திருக்குது. இந்தியாவுல முஸ்லிம்களை பத்தி வந்திருக்குது, பாகிஸ்தான்ல இந்துக்களை பத்தி வந்திருக்குது. ஆனால் ஆப்கான்ல வரவே இல்லை. எந்த மக்களுக்கும் அவன் தொந்தரவு கொடுக்க மாட்டான். முஸ்லீம் போய் ஏதாவது பண்ணா கூட அவன் தலையை சீவுண்டுருவான். அநியாயத்துக்கு சண்டைக்கு போவாத, அநியாயத்துக்கு அவனை பாதுகாக்க நம்ம கடமை. அப்படித்தான் ஆப்கானுடைய நிலைமை இருக்குது. ஆப்கானை பத்திங்க உலகமெல்லாம் அதை ஏத்துக்கிறாதுனால தவறான செய்திகள் தர்றாங்க. நான் பாகிஸ்தானுக்கு சர்டிபிகேட் தர மாட்டேன். ஆப்கானை பொறுத்த வரைக்கும் அவர்களை பற்றி உலகம் புறக்கணிச்சு வச்சுக்கிறதுனால எல்லா மீடியாக்களும் சேர்ந்து தவறான தகவல் தர்றாங்க. அவன் மக்களை வந்து காப்பாத்தணுங்கிற பேர்ல இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்து இப்ப என்னடா பண்ணுவீங்க? புத்தர் சிலை காலி பண்ற, என்ன செய்ய போறவா? ஜப்பான்காரன் கேட்டான், ஏன்டா மருந்து கட்டணம் கொடுத்தியா? என் குழந்தைக்கு போலியோ மருந்து கட்டணம் கொடுத்தியா? நீ என்னடா ஒரு கல்லுக்கு பேசுற மனுஷனுக்கு பேசுறீங்களான்னு கேட்டான் அவன். இதை கேட்கறதுக்காக அவன் பொலிட்டிக்கல் நடவடிக்கையாக அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கான், விளைவிக்கணும். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான உணர்வுகள்லாம் இருக்குது. ஏன்னு கேட்டா இங்க இருந்து பிரிஞ்சு போனவங்க இங்க நம்ம இந்து முஸ்லீம்களுக்கு மத்தியில எப்படி இருக்குதோ அப்படித்தான் அங்கேயும் இருக்கும். பாகிஸ்தான்ல உள்ளவனுக்கு மத்தியில இவன் மெஜாரிட்டியா போனா அவன் அட்டாக் பண்ண நினைக்கிறான், அவன் மெஜாரிட்டியா போனா இவன் அட்டாக் பண்ண நினைக்கிறான். இந்த கசப்புணர்வு பாகிஸ்தான்ல இருக்குது. பாகிஸ்தான்காரன் செய்யறாங்கிறதுக்காக வேண்டி நம்ம நியாயப்படுத்த முடியுமா? பாகிஸ்தான்காரன் செஞ்சா அது கரெக்டா இருக்கும். Islam அது பாகிஸ்தான்காரனுடைய நடவடிக்கை வந்து Islam த்துக்காக வேண்டிய நாட்டை பிரிச்சுக்கிட்டு போனாங்க இல்ல. அந்த நாடு பிரிவினையானது ஒரு அரசியலுக்காக வேண்டி, சில பேர் பதவி பெறுவதற்காக வேண்டி, இங்க உள்ள சூழ்ச்சிகளுக்காக வேண்டி ஏற்பட்டுச்சு தவிர அவங்களுக்கு வந்து Islam ங்கிற ஒரு அடிப்படையில் உருவாக்கப்பட்ட நாடுலாம் கிடையாது அந்த நாட்டில். இன்னும் சொல்ல போனா அந்த நாட்டினுடைய பிரதமர் இப்ப சர்வாதிகாரியா இருக்காரு, அவருக்கு தொழுகை கூட கிடையாது. Islam த்துக்காக பிடிச்சி அவருக்கு Islam த்துக்கு என்ன சம்பந்தம்? முஷர்ரப் அவர் 5 டைம்ஸ் சொல்ல மாட்டாருங்க.
5 டைம்ஸ் Islam த்தை கடைபிடிக்காதவர் நடத்துறது Islam ஆயிருமா? அவருடைய ஆட்சியில் நடக்கக்கூடியது Islam பொறுப்பேற்றுக் கொள்ளுமா? அது சொல்லாதீங்க. வேற வேற நாடுகளை சொல்லுங்க. இந்தோனேசியாவில் இருக்குது. இந்தோனேசியாவில் முஸ்லிம்கள் உலகத்திலே அதிகமான முஸ்லிம்கள் வாழக்கூடிய நாடு இந்தோனேசியா. மொத்த உலகத்திலேயே முஸ்லிம்கள் அதிகமான எண்ணிக்கையில் வாழக்கூடிய ஒரே நாடு இந்தோனேசியா. ரெண்டாவது தான் இந்தியா கூட வருது. அப்ப அவ்வளவு பெரிய இந்தோனேசியா நாட்டில் வந்து எல்லா மக்களும் வாழ்றாங்க. இந்துக்கள் நிறைய வாழ்றாங்க, நிறைய வாழ்றாங்க, கண்ணியமா வாழ்றாங்க, எந்த ஒரு உரிமை குறவும் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அதனால ஒரு பாகிஸ்தான் பக்கத்தில் இருக்கிறதுனால அதை வச்சுக்கிட்டு நம்ம பேசக்கூடாது. அதனால வந்து அது தப்பு. அப்படியே அவன் தப்பே செய்யட்டுமே, நம்ம செய்யணுமா அதை? நம்ம தப்ப கண்டி நாங்க ஆதரிச்சோமா? பாகிஸ்தான்காரன் அப்படி தப்பு செய்யும் பொழுது நம்ம அது நியாயம்தான், அது கரெக்ட் தான் சொன்னோமா? இந்த தாலிபான் சிலைக்கு கூட எல்லா இஸ்லாமிய நாடு கண்டனம் தெரிவிச்சா இல்லையா? இந்த புத்தர் சிலைக்கு வந்து முஸ்லீம் நாடுகள்லாம் கண்டனம் தெரிவிச்சாங்களா இல்லையா? இன்க்ளூடிங் பாகிஸ்தான். பாகிஸ்தான் வரைக்கும் ஆப்கான் நடவடிக்கை சரியில்லைன்னு கண்டிச்சாங்கல்ல. கண்டிச்சதே நமக்கு, அதாவது முஸ்லீம் நாடுகள் பூரா அதை வந்து கண்டிச்சிருக்கிறாங்க. அதை நீங்க கவனத்தில் வைக்கணும். இந்தியாவில் உள்ள முஸ்லீம் அமைப்புகள் பூரா எப்படி பாபர் மசூதி இடிக்கப்பட்டவுடனே இங்க உள்ள நல்ல இதயம் படைத்த இந்து மக்கள் எல்லாம் அதை வந்து கண்டிச்சாங்களோ?
என்பதுதான் என்னுடைய கேள்வி.
பண்டிகைக்கு மட்டுமா பொதுவாகவே இருக்கக்கூடாதுங்கிறீங்களா?
இல்ல, இப்ப பொதுவாக அறுக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல, பண்டிகையில பல்லாயிரக்கணக்கான ஆடுகள் அறுக்கப்படுகிறது என்பதுதான் என்னுடைய.
இல்ல, சரி சரி,
அது மாற்று வழியில நீங்கள் அதை செயல்படுத்த முடியுமா?
அறவே கொல்லக்கூடாது என்ற நிலைமையை எடுக்கணும். கொல்லலாம்னு சொன்னா 10 ஆட்டை ஒரே நாள்ல கொண்டா என்ன, இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணு 10 நாள்ல கொண்டா என்ன, ரெண்டுமே ஒரே மாதிரியான ரிசல்ட் தான். அப்ப ஜீவராசிகளை நம்ம அறுக்கலாம், நம்ம தேவைக்காக உணவாக கொள்ளலாம் என்று கொள்கையா ஒத்துக்கிட்டோம்னு சொன்னா பண்டிகை நாட்கள்ல நல்லபடியா சாப்பிட எல்லாரும் விரும்புவாங்க. அதாவது கொல்றவே கூடாதுன்னு வாதமாக இருந்தால் அதுக்கு வேற பதில் சொல்லலாம். பண்டிகை நாளைக்கு மட்டும் செய்யக்கூடாதுங்கன்னா பண்டிகைங்கிற சந்தோஷமா இருக்கிற நாள், சந்தோஷமான நாள்ல அவரவர்களுக்கு எது நல்ல உணவுன்னு நினைக்கிறாங்களோ அதைத்தான் சாப்பிடுவாங்க. இன்றைக்கு அசைவம் சாப்பிடுறவங்களுக்கு வந்து ஆட்டு இறைச்சி தான் நல்ல சிறந்த உணவு. அப்ப பண்டிகை நாள்ல எதுக்கு சாம்பார் போடணும், கறி சாப்பிடுவோம்னு நினைக்கும் போது எல்லாரும் ஒரே நாள்ல அப்படி சாப்பிட நினைக்கும் பொழுது நிறைய தான் இருக்க வேண்டி வரும். இப்ப சாதாரண நாள்ல அறுக்கிற கசாப்பு கடையில கேளுங்க, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கூட இருக்கிறாங்க கசாப்பு கடையில கேட்டீங்கன்னா மற்ற நாளை விட. ஏன்னு கேட்டா ஞாயிற்றுக்கிழமையில முகூர்த்தங்கள், நிறைய கல்யாணங்கள். மற்ற நாள்ல கல்யாணத்துக்கு வாங்க மாட்டான், அவன் தேவைக்கு வாங்குவான். மற்ற நாள்ல 10 கிடாயா இருக்கக்கூடிய ஒரு கசாப்பு கடையில, கசாப்பு கடைனா அந்த ஆடு இருக்கிற ஆட்டு இறைச்சி கடையில பெரும் அந்த முகூர்த்த நாட்கள்ல வந்து கூடுதலா இருக்கிறாங்க, ஒரு 200 ஆடு அறுத்துறாங்க. அதேதான் இது பண்டிகை என்போது தேவை அதிகமாக இருக்கும். தேவை அதிகமாக இருக்கும் பொழுது நிறைய அறுக்கப்பட வேண்டிய தேவை ஏற்படுது. நிறைய மக்கள் தேவைப்பட்டதுனால் நிறைய இருக்கிறாங்களே தவிர நீங்க பண்டிகை அன்னைக்கும் எப்போதும் போல ஒரே ஒரு கடாயை கசாப்பு கடையில் அறுத்து ஆளுக்கு ஒரு 25 கிராம் வாங்கிட்டு போகணும்னா சரியா வருமா? அவ்வளவுதான் கிடைக்கும். அறவே அறுக்கக்கூடாது என்ற கருத்துல யாராவது கேள்வி கேட்டா அதுக்கு வந்து நம்ம என்ன செய்வோம், வேற பதில் சொல்லுவோம். இது வந்து பண்டிகைக்கு மட்டும் கூட ஏன் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டா அது சரியில்லை. பண்டிகைக்கு கூட தேவை இருக்குது, கூட தேவை இருந்தா கூட தான் இருப்போம். நம்மளே நமக்கு கொஞ்சமா சமைச்சுக்கிருவோம். விருந்தாளி 10 பேர் வந்துட்டா கொஞ்சம் கூட தானே சமைக்குவோம். அது மாதிரி உள்ள நியாயம் தான் இதுக்கு. இருந்தாலும் இந்த உயிர் வதை பற்றி ஒரு கேள்வி தொக்கி இருக்கிறதுனால அது பற்றிய விளக்கம் தரக்கூடிய ஒரு புஸ்தகம் அந்த கேள்வி கேட்க சகோதரர் சுப்ராஜ் அவர்களுக்கு வழங்கப்படும். கொடுத்துருவோம் உடனே.
4.
ஐயா, வாழ்க்கையில ஒரே ஒரு வாழ்க்கை என்பது அன்பும் பாசமும் நிறைந்தது. இந்த அன்பும் பாசமும் நான் குறிப்பிட்டு சொல்ல போறேன் உங்க முஸ்லிம் சகோதரருக்கு இல்லை என்பதை. ஏன்னா நீங்க செல்வம் தான் பெருசுன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க வெளிநாடு வெளிநாடுன்ட்டு போயிடுறீங்க. அதுல உங்களுடைய பெற்றோர்களை பார்க்கும் பொழுது, அந்த பிள்ளைங்களை பார்க்கும் பொழுது, நான் ஒரு கல்லூரியில வேலை பார்க்கிறேன், பெரும்பாலானுடைய ஸ்டூடெண்ட்ஸோடைய வாப்பாலாம் எல்லாம் வெளிநாட்டுல இருக்காங்க அப்படிங்கிறதுனால எத்தனை வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, 10 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுதுங்கிறாங்க. இதனால பிள்ளைங்களுடைய பாசம் உங்களுக்கு இல்லாத போயிடுது, பிள்ளைங்க மனம் வருத்தப்படுறாங்க. அடுத்து உங்களுடைய துணைவியார்கள் பல நாள் பிரிந்து ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. இப்ப சங்க இலக்கியங்கள்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாள் பிரிவை கூட ஆற்றாத தலைவர்கள், தலைவனை பிரிந்து ஆற்றாமல் எவ்வளவோ இந்த பசலை நோயெல்லாம் பயந்து வளையல்கள் நிகழ்ந்து இது பண்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க மனைவியை பல வருடங்கள் காத்திருக்க செய்து அவர்கள் மனசை நோக்கடிக்கிறீங்க. அடுத்து பிள்ளைங்களையும் இந்த பாசம் இல்லாம, தந்தை பாசம் இல்லாத ஒரு இதை நீங்க ஏற்படுத்துறீங்கிறது என்னோட கருத்தை. அதுக்கு பதில் சொல்ல முடியாது.
ஐயா ஜெயராமன் அவர்கள் மிக அற்புதமான மிக தேவையான ஒரு கேள்வி இங்க கேட்டிருக்கிறார். இந்த கேள்வியை நாங்கள் ஊர்கள் தோறும் போய் எங்க சமுதாய மக்களுக்கு அழுவாத குறையா அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமானது இளமை. அந்த இளமையை எப்படி அனுபவிக்கணுமோ அப்படித்தான் அனுபவிக்கணும். இந்த அருமையான இளமையை அற்பமான காசுக்காக வேண்டி 2000 ரூபா 3000 ரூபாங்கிற சம்பளம் வாங்குறான். பெருசாவெல்லாம் அள்ளி கட்ட முடியாது. இவன் படிச்சு ஏதாவது போனாலாவது நல்ல வேலையில் இருக்கலாம். அங்க போய் லேபர் வேலை தான் பார்க்கறான். எங்க சமுதாயத்தில் உள்ளவன் அங்க போய் பார்க்கிற வேலை என்னன்னு கேட்டா வெறும் லேபர் வேலை. இந்த லேபர் வேலைக்கு என்ன கொடுப்பான்? 300 ரியால் கொடுப்பான். ஒரு ரியாலுங்கிறது 10 ரூபா 50 காசு. அப்ப 300 3000 ரூபா கிடைக்கும். அவ்வளவு 3500 ரூபா கிடைக்கும். இந்த 3500 ரூபா 3000 ரூபா சம்பளத்துக்காக வேண்டி பொண்டாட்டியை விட்டுட்டு புள்ளைய விட்டுட்டு இளமையை தியாகம் பண்ணிட்டு அங்க போறான். இந்த 3000 ரூபாய் வேலைக்காக வேண்டி 1 லட்சம் ரூபாய் கொடுத்து விசா வாங்குறான். 50,000 ரூபாய் கொடுத்து விசா வாங்குறான். பிளஸ் டிக்கெட்டு 70-75,000 ரூபாய் செலவு வேற பண்றான். 3 வருஷத்துக்கு தான் விசா. 3 வருஷத்துக்கு இவன் சம்பாதிக்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் தான் அவனுக்கு வரும். 3 ரூபா கணக்கு பண்ணீங்கன்னா மாசம் 3000 ரூபான்னு கணக்கு பண்ணீங்கன்னா 3 வருஷத்துல இவன் சம்பாதிக்கக்கூடிய ரூபாயே 1 லட்சம் ரூபாய் தான். 75,000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு போய் 3 வருஷத்துல அவன் சம்பாதிச்சது எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 1 லட்சம் தான். 25,000 ரூபாய் சம்பாதிக்கிறான் அடிஷனல் ஆயிவன். 3 வருஷம் உழைச்சி இவன் சம்பாதிக்கிறது வந்து 25,000.